சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நூலிழையில் தப்பிய இஸ்ரேல் வெளியான பரபரப்பு தகவல்கள். சுரங்கத்திற்குள் சிக்கிய இஸ்ரேல் படை பலி எண்ணிக்கை முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதாக உயர்வு. காசாவில் நடப்பதை கண்ணை திறந்து பாருங்கள், அரபு நாடுகளுக்கு கவுதி தலைவர் கண்டனம். கிஸ்புல்லாவின் ராணுவ தலைமையக தளபதி ஃபாட் ஷுக்கரின் படுகொலைக்கு பழி தீர்ப்பதற்காக காத்திருந்த கிஸ்புல்லா இமாம் குஷைனின் நினைவு நாளான ஞாயிற்றுக்கிழமையை அதற்காக தெரிவு செய்தது. இதனை சில மணி நேரங்களுக்கு முன்பு அறிந்திருந்த இஸ்ரேல் ராணுவம் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நான்கு மணி அளவில் கிஸ்புல்லாவின் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ராக்கெட் லாஞ்சர்களை குறிவைத்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் விமானங்கள் மூலம் திடீர் தாக்குதலில் நடத்தியது. இதனை அடுத்து சுதாகரித்துக் கொண்டு கிஸ்புல்லா உடனடியாக தனது பதிலடி தாக்குதலை மேற்கொண்டது. இதில் முன்னூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகள் ஆளில்லா விமானங்கள் மூலம் இஸ்ரேலில் பதினோரு ராணுவ நிலைகளை குறிவைத்து தனது தாக்குதலை கிஸ்புல்லா நிகழ்த்தியது. இதனால் இஸ்ரேலின் வடக்கு பகுதி கடும் சேதத்தை சந்தித்து உள்ளது. இந்த தாக்குதலில் இஸ்ரேலின் மத்திய பகுதியையும் கிஸ்புல்லா குறிவைத்துள்ளது. இதனையடுத்து இஸ்ரேலின் அமைச்சரவையின் அவசர கூட்டம் பாதாள அறையில் நடைபெற்றது. இந்த தாக்குதல் மூலம் வெற்றிலை நாற்பத்தி எட்டு மணி நேரம் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. டெல் அவிவ் நகரங்களில் பல்கலைக்கழக தேர்வுகள் பின்தள்ளி வைக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேல் முன்கூட்டியே ஹெஸ்புல்லாவின் ராக்கெட் லாஞ்சர்களை தடுக்காமல் தெரியாவிட்டிருந்தால் கிஸ்புல்லாவின் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ராக்கெட் இஸ்ரேலை தொலைத்திருக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இருந்திருக்காது. பேரழிவில் இருந்து நூலிழையில் இஸ்ரேல் உயிர் தப்பியுள்ளது. அதே நேரத்தில் எவ்வளவு காலத்திற்கு நெருப்பாற்றில் நீந்துவது, அதாவது எப்போது ஈரான் தாக்கும், எப்போது கிஸ்புல்லா தாக்கும், எப்போது கவுதிகள் தாக்குவார்கள் என்ற பயத்தில் எவ்வளவு காலம்தான் இருப்பது என்ற கேள்வி இஸ்ரேலியர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இதேவேளை இஸ்ரேலிய நிலைகள் மீதான பெரிய தாக்குதல்களுக்கு கிஸ்புல்லாவின் தலைவர்களை கவுதிகள் வாழ்த்தியுள்ளனர். பாதிக்கப்படக்கூடிய அமைப்புகளுக்குள் ஆழமான இந்த சக்தி வாய்ந்து மற்றும் பயனுள்ள பதில் எதிர்ப்பானது கிஸ்புல்லா வாக்குறுதிகள் மற்றும் அச்சுறுத்தல்களில் திறமையானது, உறுதியானது மற்றும் நேர்மையானது என்பதை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என்று கவுதிகளின் அரசியல் பணியகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இஸ்லாமிய எதிர்ப்பின் மாவீரர்களின் கைகள் மற்றும் தோள்களில் நாங்கள் நிற்கின்றோம். சியோனிச எதிரிக்கு எதிரான அனைத்து விருப்பங்களையும் பதிலடி நடவடிக்கைகளையும் வாழ்த்துகிறோம் என்றும் ஆதரிக்கின்றோம். ஜேர்மன் பதில் தவிர்க்க முடியாமல் வரும் என்பதை நாங்கள் மீண்டும் உறுதிப்படுத்துகின்றோம். வரவிருக்கும் இரவும் பகலும் போர்க்களமும் இதை நிரூபிக்கும் என்று தெரிவித்துள்ளது. எகிப்திய ஜனாதிபதி அப்தெல் பத்காத் எல் சிசி லெபனானில் பெரும் மோதலில் ஆபத்துகள் குறித்து அமெரிக்க ஜெனரலுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்கா சி கியூ பிரவுன் கூட்டுப்படைகளின் தலைவர் இஸ்ரேலுக்கும் கிஸ்புல்லாவுக்கும் இடையே ஒரு நடைபெற்று ஏவுகணை தாக்குதலுக்கு பின் எகிப்தை வந்தடைந்தார். இந்த வருகையின் போது எல்சிசியின் அலுவலகம் எகிப்திய தலைவர் பிரவுனின் சர்வதேச சமூகம் அனைத்து முயற்சிகளையும் அழுத்தங்களையும் தணிக்க மற்றும் முழு பிராந்தியத்தின் பாதுகாப்பு மற்றும் லெபனானின் ஸ்திரத்தன்மை மற்றும் இறையாண்மையை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்துவது குறித்தும் எல்சிசி எச்சரித்தார் என்று அந்த அறிக்கை தெரிவிக்கின்றது.
இந்த நிலையில் அடுத்து கடந்த வியாழக்கிழமைகளில் மட்டும் கமாஸ் நடத்திய தாக்குதலில் ஐந்து இஸ்ரேலிய படையினர் உயிரிழந்த நிலையில் ஏழு பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமையும் கடும் தாக்குதல்கள் பலவற்றை நடத்தியுள்ளதாக கமாஸின் அல் கஷாம் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதில் டேர் அல் பலாவின் சுரங்கத்திற்குள் இஸ்ரேல் படைகள் சுதந்திரமாக வரவழைத்து கன்னிவெடி தாக்குதல்களை அரங்கேற்றியுள்ளதாகவும் இந்த தாக்குதலில் பல இஸ்ரேலிய வீரர்கள் இறந்தும் பலர் காயமடைந்தும் இருக்கலாம் எனவும் கமாஸ் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து காயமடைந்த மற்றும் கொல்லப்பட்ட வீரர்களை மீட்க டாங்கிகள் அவற்றை குறிவைத்தும் கனிவெடி தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக கமாஸ் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. ஹெலிகாப்டர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டதாகவும் கமாஸ் தெரிவித்துள்ளது. இதனிடையே கான்யூனிஸில் நடைபெற்ற குண்டுவெடிப்பில் இஸ்ரேல் படைப்பிரிவை சேர்ந்த ராணுவ வீரர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே அல் கசாம் படை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் டெல் பலாவின் கிழக்கு பகுதியில் இஸ்ரேலின் மெர்கடாவா டாங்கிகளை குறிவைத்து அல்ஜாசி நூற்றி ஐந்து எறிகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியதாக குறிப்பிட்டு உள்ளது. இதனிடையே ரபாவில் பாலஸ்தீன குழுக்களுடன் நடந்த சண்டையில் இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் பலர் காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. சனிக்கிழமையை மரண தினம் என குறிப்பிட்டுள்ள கிஸ்டரையை ஊடகங்கள் விமானம் மூலம் காயமடைந்தவர்கள் இஸ்ரேலுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் தெற்கு காசாவை பிரிக்கும் நெஸ்டாரிம் ஹொரிடோர் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலின் ராணுவ தலைமையகத்தின் மீது கமாஸ் படைப்பிரிவு தாக்குதல் நடத்தியுள்ளதாக அறிவித்துள்ளது. காசாவில் கடந்த முன்னூற்றி இருபது நாட்களுக்கு மேலாக நடந்து வரும் கொடுமைகளை அரபு நாடுகளின் தலைவர்களும் உலக இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் ஆளுமைகள் கண்ணை திறந்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேமன் கவுதி படைகளின் தலைவர் சையஸ் அப்துல் மாலிக் அல் ஹவுதி கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவரது உரையில் கூறியுள்ளதாவது: பலஸ்தீனிய மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளிலிருந்து அவர்களை விடுவித்து அவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டியது அனைத்து உலகங்களிலும் உள்ள முஸ்லிம்களின் மார்க்க கடமையாகும். உலகம் முழுவதிலும் உள்ள மார்க்க அறிஞர்கள், முக்தி பெற்ற அறிஞர்கள் தங்களின் கண்களை திறந்து பார்த்து பாலஸ்தீன பிரச்சினை குறித்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். அல் அக்ஷா மசூதியை காப்பது பாலஸ்தீனியர்களது கடமை மட்டுமல்ல, அது அனைவரின் கடமை என்றும் அமைதியாக இருப்பதன் மூலம் நீங்களும் ஆக்கிரமிப்பு சக்திகளுக்கு உடந்தையாக இருக்கின்றீர்கள். இஸ்ரேலுக்கு நிலக்கரிகளை ஏற்றுமதி செய்வதை கொலம்பியா அதிபர் தடுத்து நிறுத்தி தடை விதித்துள்ளார். ஆனால் நிறைய அரபு நாடுகள் இஸ்ரேலுக்கு தீவிரமாக தங்களது பொருட்களை ஏற்றுமதி செய்து வருகின்றது. பாலஸ்தீன ஆதரவாளர்களை கைது செய்வது, சித்திரவதை செய்வது, சிறையில் அடைப்பது, நாடு கடத்துவது போன்ற செயல்களை கூட சில அரபு நாடுகள் செய்து வருகின்றன. முஸ்லிம் நாடுகள் அல்லாத பிற நாடுகள் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கும் அளவிற்கு கூட சில அரபு முஸ்லிம் நாடுகள் ஆதரிக்கவில்லை என கவுதிகளின் தலைவர் தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், ஜோர்டான், எகிப்து உள்ளிட்ட சன்னி பிரிவு அரபு முஸ்லிம் நாடுகள் தொடர்ந்து இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து வருவது உலக இஸ்லாமியர்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.